யோவான் ஒரு பெரிய காட்சி காண்றாரு. அப்ப 7 வானதூதர்கள் கிட்ட 7 கிண்ணங்கள், கடவுள் சினம் நிரம்பிய கிண்ணங்கள் இருக்கு. முதலாவதா மண்ணுலகில் ஊற்றும் போது மனிதர்கள் உடம்பு முழுவதும் புண்ணாகுது. இரண்டாவதா கடல்ல ஊற்றும் போது கடல் ரத்தமாய் கடல்வாழ் உயிரினங்கள் இறந்து போகுது. மூன்றாவதா ஆறுல ஊற்றும் போது ஆறு வந்து ரத்தமாகுது. நான்காவதா கதிரவன் மீது ஊற்றும் போது வெப்பம் அதிகமாய் மனிதர்கள் இறந்து போறாங்க. ஐந்தாவதா இருள் கவ்விக்கொள்ளுது. ஆறாவதா யூப்ரத்தீஸ் ஆறுல ஊற்றும் போது வறட்சி ஏற்படுது. ஏழாவதா ஊற்றும் போது இடி மின்னல் மற்றும் நிலநடுக்கம் ஏற்படுது. நிலநடுக்கம் இது வரைக்கும் காணாத ஒரு கொடிய நிலநடுக்கமா இருக்கு. ஏன்னா மக்கள் மனம் மாறாததுனால இதெல்லாம்.